ஒரு பத்தடி நடந்தாவே கெஸ் வாங்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஆயுள் குறைவு. ஒரு மாடிப்படி ஏறி இறங்க முடியல, தலை சுத்துது, ரொம்ப நாள் இருக்க முடியாது, டாக்டர் பாருங்க. தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் ஆக்சிஜன் நார்மல் ஏரில் இருக்குது. ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற oxygen hundred percent oxygen. Industrial ஆக்சிஜனுங்கிறது இந்த வெல்டு வைக்கிறவங்க பண்ணுறது தொண்ணூத்தாறு பர்சன்ட் பியூர் ஆக்சிஜன். மரங்களுக்கு நடுவில் நின்றுட்டு நல்லா மூச்சு விட்டுங்கன்னு வைங்க. அதுக்காக நீங்கள் ஊட்டி போகணும், குன்னூர் போகணும்னு சொல்லலை. உங்கள் வீட்டிலேயே நாலு மரங்களை நடுங்களேன். வேப்ப மரம், வாழை மரம், எந்த மரமானாலும் ஆலமரமானாலும் இரவில் கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும், பகலில் ஆக்சிஜன் வெளியே வரும். அந்த மரம் இருக்கிற இடத்துல ஒரு பார்க் இருக்கும் இல்லையா? உங்கள் உங்கள் கிராமத்தில், உங்கள் ஊரில், மெட்ராஸ்லேயே நேரு பார்க் இருக்கே, எத்தனையோ இருக்கே, பார்க்ஸ் நிறையா இருக்கே. அங்கே பார்க்கில் போய் பக்கத்தில் போய் ஒரு க நல்ல சமணங்கால் போட்டு கீழே உட்காருங்க. முடியலன்னா ஒரு சேர் எடுத்துகிட்டு போயிருங்க காரில். உட்காந்துட்டு நல்லா மூச்சு இழுங்க, மூச்சு விடுங்க. மாடிஃபைடு சுதர்சன கிரியா. எங்கேயும் போய் ஆயிரம் ரூபா கொடுத்து ஐநூறுரூவா கொடுத்து போய் எந்த சாமியார்ட்டும் போக வேண்டியதில்லை. இந்த வீடியோ பாருங்க. இந்த காந்தி, இது டாக்டர் ஜிபியுடைய சுதர்சன கிரியா. நான் அதை விட சிம்பிளாக சொல்லிக் கொடுக்குறேன்ல. இது ஒரு ரெண்டு கோடி பேருக்கு போகும்ல சார். ரெண்டு கோடி பேரும் பார்த்து பழகுங்க சாமி. நீங்கள் பிளட் ப்ரெஷர் வந்து எங்கிட்ட வந்து பைசா கொடுக்க வேண்டாம். வராமல் தடுக்கும் முறைகள், இதுக்கு பேர் ப்ரிவென்டிவ் மெடிசன். பிளட் ப்ரெஷர் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழி உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. பிராணயாமா, இதுதான் பிராணயாமா. ஓம் சொல்லி ஒரு பிராணயாமா. ஓ ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சு தடவை ஓம் சொல்லுங்க. ஒரு நிமிஷத்துக்கு சாதாரணமாக மூச்சு விடுறது பதினெட்டு தடவை. சாதாரண ஒரு நாயை பார்த்தீங்கன்னா, ஒரு டாகை பார்த்தீங்கன்னா, இது உஜ்ஜய் பிரீத்திங். இது பேர் உஜ்ஜய் பிரீத்திங். தொண்டையிலேருந்து சுவாசம் வர்றது. இது ஓஷோ பிரீத்திங். நல்லா மூச்சு விடுங்க சார், வியாதி வராது. நீங்கள் ஒரு டாக்டர் பார்க்கணும், ஒரு கார்டியாக் டாக்டர். எனக்கு இமெயில் அனுப்புகிறேன், பெரியவர்கிட்ட சொல்கிறேன். ஹார்ட் டாக்டருக்கு அனுப்பணும், லங்ஸ் பார்க்கணும். உங்களுக்கு சிம்பிளாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரியாக போயிடும். நல்ல மெடிசன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். உங்களுக்கு இருக்கிறது கன்ஜஸ்டிவ் கார்டியாக் ஃபெயிலியர், உங்களுக்கு இருக்கிறது இன்ட்ராக்டபிள் கார்டியாக் ஃபெயிலியர். அதுக்கு நல்ல டாக்டர் பார்த்து நல்ல மருந்துகள் நல்ல டோஸ் கொடுத்தா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இஇசிபி, டாக்டர் ராமசாமியோட மெடிசன் மிஷின் இருக்குல்ல, எக்ஸ்டர்னல் என்ஹான்ஸ் கம்ப்ரெஷன் தெரப்பி, அது கொடுத்தா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதுலேயும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலைன்னா எல்வேட் டிவைஸ் வைக்கணும். எல்வேட் டிவைஸ் வைக்கலைன்னா ஹார்ட் மாற்றி வைக்க வேண்டும். பயப்பட வேண்டியதில்லை. கடை வீதியில் சாப்பிடலாமா? சாப்பிடலாம். கடை வீதியில் சாப்பிட்டு என்ன பண்ணலாம்? கேஜி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடலாம். கடை வீதியில் சாப்பிட்டா அவர் எப்படி சமையல் பண்ணுறாரோ சமையல்காரர் தெரியாது.